தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்றைய தேவ செய்தி, அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியரும். எபிரேயர் மூன்றாம் அதிகாரத்தின் முதலாம் வசனத்திலே, இப்படி இருக்க பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே, நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாய் இருக்கிற கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். இந்த திருவசனத்திலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அப்போஸ்தலர் என்றும் பிரதான ஆசாரியர் என்றும் பவுல் குறிப்பிடுகிறார். அதாவது அப்போஸ்தலர் என்ற பட்டமானது பூமியோடு இணைந்தது, பிரதான ஆசாரியர் என்ற பட்டமானது பரலோகத்தோடு இணைந்தது. கலாத்தியர் நாலாம் அதிகாரத்தின் ஐந்து ஆறு வசனங்களிலே, காலம் நிறைவேறின போது ஸ்திரீனிடத்தில் பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்துக்கு கீழானவருமாகிய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார் என்று பவுல் எழுதுகிறார். அதாவது இங்கு ஸ்திரீனிடத்தில் பிறந்தவர் என்றும் தேவனிடத்திலிருந்து அனுப்பப்பட்டவர் என்றும் இந்த திருவசனம் ரெண்டு கருத்தாக இருக்கிறது. ஒருவர் பிறந்தார் என்றால் என்ன? அதற்கு முன்பு அவர் இல்லை என்பது தானே பொருள்படும். அதுபோலவே தேவன் தேவனிடத்திலிருந்து அனுப்பப்பட்டார் என்றால் என்ன? அவர் தேவனிடத்திலிருந்து வந்திருக்கிறார் என்பதே அதன் பொருளாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து ஸ்திரீனிடத்தில் பிறப்பதற்கு முன்பே பிதாவின் அருகே செல்லப்பிள்ளையா இருந்தார் என்று நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரத்தின் முப்பதாம் வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. எனவே அவர் அங்கிருந்து அனுப்பப்பட்டு ஸ்திரீனிடத்தில் பிறந்திருக்கிறார். அவர் பரலோகத்திலிருந்து பூமிக்கு அனுப்பப்பட்டார் என்பதை நாம் இந்த திருவசனத்திலே காண்கிறோம். யோவான் எட்டாம் அதிகாரத்தின் நாற்பத்தி இரண்டாம் வசனத்திலே இயேசு, நான் தேவனிடத்திலிருந்து வந்திருக்கிறேன், நான் சுயமாய் வரவில்லை, அவரே என்னை அனுப்பினார் என்று சொல்லுகிறார். எனவே பிதா அவரை அனுப்பினார் என்ற இடத்திலே அவர் அப்போஸ்தலனாக அனுப்பப்பட்டார் என்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம். மத்தேயு பத்தாம் அதிகாரத்தின் பதினாறாம் வசனத்திலே, ஆடுகளை ஓநாய்களுக்குள்ளே அனுப்புகிறது போல நான் உங்களை அனுப்புகிறேன் என்று இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி சொல்லுகிறார். பிதா இந்த ஓநாய்களாகிய இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளே ஆட்டுக்குட்டியாக இயேசு கிறிஸ்துவை அனுப்பினது போல இயேசு கிறிஸ்துவும் தம்முடைய சீஷர்களாகிய ஆடு ஆட்டுக்குட்டிகளை ஆடுகளை இந்த ஓநாய்களாகிய இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளே அனுப்புவதாக கூறுகிறார். இவர்கள் இயேசு கிறிஸ்து மூலமாக அப்போஸ்தலர் என்று பெயர் சூட்டப்பட்டவர்கள். இவைகளை நாம் தெரிந்து கொள்ளும்படியாக இயேசு கிறிஸ்துவின் சீஷர்கள் பன்னெண்டு அப்போஸ்தலர் என்றும் யாக்கோபின் பிள்ளைகள் பன்னெண்டு கோத்திரங்கள் என்றும் நாம் காண்கிறோம். பென்யமீன் பீறுகிற ஓநாய் என்று ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தின் இருபத்தி ஏழாம் வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. அதுபோலவே பழைய ஏற்பாட்டு காலத்து பென்யமீன் கோத்திரத்தாகிய சவுல் ராஜா தாவீது என்னும் ஆட்டுக்குட்டியை பீறுகிற ஓநாய் ஆகிய செயல்படுகிறார். அதுபோலவே புதிய ஏற்பாட்டு சபையிலே பென்யமீன் கோத்திரத்தாகிய சவுல் இயேசு கிறிஸ்துவின் சபையாகிய ஆடுகளை பீறுகிற ஓநாயாக செயல்படுகிறான். ஆனால் உபாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்தின் பன்னெண்டாம் வசனத்தில் பென்யமீன் கர்த்தருக்கு பிரியமுள்ளவனாக மாற்றப்பட்டான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனவே புதிய ஏற்பாட்டு பென்யமீன் கோத்திரத்தாகிய சவுல் பவுலாக மாறப்படுகிறதை நாம் காண்கிறோம். ஆனால் பழைய ஏற்பாட்டு கோத்திரத்து சவுல் ராஜாவோ இன்னும் ஓநாயாகவே ஓநாயாகவே வாழ்ந்து தனது வாழ்க்கையை முடித்து விட்டான்.
இவைகளே ஓநாய்களுக்குள்ளே ஆடுகளை நான் இவைகளே ஓநாய்களுக்குள்ளே ஆடுகளை அனுப்புவது போல் நான் உங்களை அனுப்புகிறேன் என்பதன் பொருளாக இருக்கிறது. அப்போஸ்தலர் என்று நாமம் தரிக்கப்பட்ட அவருடைய சீஷர்கள் பெந்தகோஸ்தே நாளுக்கு பின்பு தங்களை அப்போஸ்தலர் என்று விளங்க பண்ணுகிறார்கள். அப்போஸ்தலர் என்ற பட்டத்தை பெறுவதற்கு லூக்கா பதினாலாம் அதிகாரத்தின் இருபத்தி ஆறாம் வசனத்தில் சொல்லப்பட்ட ஏழு பிரதிஷ்டைகளே அதன் தகுதியாக இருக்கிறது. அவர் பிறந்தார் என்பது உண்மை, ஆனால் அவர் பிதாவினிடத்திலிருந்து அனுப்பப்பட்டார் என்பதுதான் நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய உண்மையாக இருக்கிறது. யூதர்கள் இயேசுவின் இயேசு இன்னாரின் குமாரன் என்று அறிந்தார்களே தவிர அவர் அவர் பிதாவினால் அனுப்பப்பட்டவர் என்பதை அவர்கள் அறியவில்லை. எனவேதான் கலாத்தியர் நாலாம் அதிகாரத்தின் ஐந்தாம் வசனத்திலே ஸ்திரீனிடத்தில் பிறந்தவர் என்றும் தேவனிடத்திலிருந்து அனுப்பப்பட்டவர் என்றும் நாம் காண்கிறோம். பிதா என்னை அனுப்பினார் என்று கர்த்தர் சொல்வது பரலோகத்திலிருந்து இறங்கினவர் என்ற வார்த்தையோடு அது இணைகிறது. யோவான் மூன்றாம் அதிகாரத்தின் பதிமூன்றாம் வசனத்திலே பரலோகத்திலிருந்து பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவருமாகிய மனுஷகுமாரனை அல்லாமல் பரலோகத்துக்கு ஏறினவன் ஒருவனும் இல்லை என்று இயேசு தமது வாயிலாகவே இந்த திருவசனத்தை சொல்லுகிறதை நாம் காண்கிறோம். அவர் இறங்கினார் என்ற இடத்திலே ஓநாய்களாகிய இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளே ஆட்டுக்குட்டியாகிய இயேசு கிறிஸ்துவை பிதா அனுப்பினார் என்று நாம் கேட்டோம். நாம் கேட்டபடியே இந்த ஓநாய்களாகிய இஸ்ரவேல் ஜனங்கள் ஆட்டுக்குட்டியாகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்து கொன்றார்கள். அவர் அடக்கம் பண்ணப்பட்டார். மூன்றாம் நாளிலே அவர் உயிர் தெழுந்தார். நாற்பதாம் நாளிலே அவர் உயிரோடு நாற்பதாம் நாளிலே அவர் உயிரோடு இருக்கிறவராக தம்முடைய சீஷர்களுக்கும் ஐநூறுக்கும் மேற்பட்ட சகோதரர்களுக்கும் தரிசனமானார் என்று ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரத்தின் ஐந்தாறு வசனங்களிலே எழு எழுதப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, நாற்பது நாளைக்கு பின்பு அப்போஸ்தலர் முதலாம் அதிகாரத்தின் ஒன்பதாம் வசனத்தின்படி அவர் பரத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். அவர் பரத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு பிதாவின் வலது பாரிசத்தில் பிரதான ஆசாரியர் என்ற நாமம் தரிப்பிக்கப்பட்டார். இதை எபிரேயர் ஐந்தாம் அதிகாரத்தின் ஏழு முதல் பத்தாம் வசனத்திலே மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியான பிரதான ஆசாரியர் என்று தேவனாலே அவர் நாமம் தரிப்பிக்கப்பட்டார் என்று பவுல் அதை எழுதுகிறார். இதை யோவான் மூன்றாம் அதிகாரத்தின் பதிமூன்றாம் வசனத்திலே அப்போஸ்தலனாக இறங்கினார் என்றும் பிரதான ஆசாரியராக ஏறினார் என்றும் நாம் சொல்லலாம். இறங்கினவரே எல்லாவற்றையும் நிரப்பத்தக்கதாக எல்லா வானங்களுக்கும் மேலாக உன்னதத்திற்கு ஏறினவருமாய் இருக்கிறார் என்று எபேசியர் நாலாம் அதிகாரத்தின் பத்தாம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. எனவே எபிரேயர் மூன்றாம் அதிகாரத்தின் முதலாம் வசனத்தையும் யோவான் மூன்றாம் அதிகாரத்தின் பதிமூன்றாம் வசனத்தையும் இணைத்த இந்த இடத்திலே அப்போஸ்தலனாக இறங்கினார் என்றும் ஆசாரியனாக ஏறினார் என்றும் நாம் தெளிவுபடுத்திக் கொள்கிறோம். இந்த உண்மையே மெய்யான கிறிஸ்தவம். இதை அறியாத சில கிறிஸ்தவர்கள் அவர் கன்னிகையிடத்திலிருந்து பிறந்தார் என்று அதை மட்டும் முக்கிய முக்கியப்படுத்தி தாய் மகன் என்ற உறவை உறவை அவருக்கு சித்தரித்து ஒரு மார்க்கத்தையே படைத்தார்கள். அவர் கன்னிகையிடத்தில் பிறந்தார் என்பது உண்மைதான். ஆனால் கானாவூர் கல்யா கல்யாணத்திலே ஸ்திரீயே உனக்கும் எனக்கும் என்ன என்று அந்த தாய் மகன் உறவை அவர் துண்டித்தார்.
இப்படிதான் நாம் இயேசுவையும் அவருடைய தாயையும் அறிந்து கொள்ள வேண்டும். மரியாளும் இயேசுவுக்கு பிறகு அவர்கள் பெற்ற பிள்ளைகளும் பெந்தகோஸ்தே நாளிலே பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டு புதிய ஏற்பாட்டு சபையோடு இணைகிறார்கள். கிறிஸ்துவே அவர்களுக்கு தலையாக இருக்கிறார். மத்தேயு முதலாம் அதிகாரத்தின் பதினெட்டாம் வசனத்திலே பரிசுத்த ஆவியினாலே அவள் கர்ப்பவதியால் அவர் கர்ப்பவதியானாள் என்று எழுதப்பட்டிருந்தாலும் அதற்கு பின்பு அவர் பெந்தகோஸ்தே நாளிலே அவர் அவளும், அதாவது இயேசுவின் தாயும் அவர் இயேசுவுக்கு பிறகு அவர்கள் பெற்ற பிள்ளைகளும் பெந்தகோஸ்தே நாளிலே பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் பெற்றுக்கொண்டார்கள். இயேசுவின் தாயும் இயேசுவுக்கு பிறகு அவர்கள் பெற்ற பிள்ளைகளும் பெந்தகோஸ்தே நாளுக்கு பின்பு ஆவிக்குரிய நிலையை அடைந்து கொண்டார்கள். இயேசுவை பெற்ற தாய்க்கு ஒரு கனம் உண்டு. ஆனால் அவர்கள் புதிய ஏற்பாட்டு சபையிலே ஒரு அங்கமாகவே இருக்கிறார்கள் என்று பவுல் அதை குறி குறிப்பிடுகிறார். கிறிஸ்துவின் சரீரமாகிய சபைக்கு கிறிஸ்துவே தலையாக இருக்கிறார். இடத்தின்படி பெற்ற பிள்ளையாக இருந்தாலும் குமாரனாக இருந்தாலும் ஆவிக்குரிய பிரகாரமாக அவர் சரீரமாகிய சபைக்கு தலையாக இருக்கிறபடியால் அவரை பெற்றெடுத்த தாய் அந்த சரீரமாகிய சபையின் அங்கமாகவே இருக்கிறார் என்பதை நாம் ஆணித்தரமாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே தாய் மகன் என்று சித்தரிக்கும் சபையை நாம் புறக்கணிக்கிறோம். அடுத்ததாக அவர் ஆபிரகாமின் குமாரன் என்றும் தாவீதின் குமாரன் என்றும் சட்ட ரீதியாக திருமறையில் எழுதப்பட்டிருக்கிறது. மத்தேயு முதலாம் அதிகாரத்தின் முதலாம் வசனத்திலே ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்துவுடைய வம்ச வரலாறு என்று எழுதப்பட்டிருக்கிறது. இங்கு ஆபிரகாமின் குமாரன் என்றால் ஈசாக்கை நாம் எடுத்துக்கொள்கிறோம். தாவீதின் குமாரன் என்றால் சாலமோனை நாம் எடுத்துக்கொள்கிறோம். ஆதியாகமம் பத இந்த ஈசாக்கும் சாலமோனும் கிறிஸ்துவுக்கு முன்னடையாளமாக இருக்கிறார்கள். ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரத்திலே செத்த கர்ப்பத்திலும் செத்த சரீரத்திலும் ஈசாக்கின் பிறப்பு இருக்கிறதாக அறிவிக்கப்படுகிறது. நிச்சயமாகவே என் மனைவியாகிய சாராள் ஒரு குமாரனை பெறுவாள் என்று ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரத்திலும் பதினெட்டாம் அதிகாரத்திலும் ஐந்து முறை எழுதப்பட்டிருக்கிறது. தேவனாலே கூடாத காரியம் உண்டோ என்று சாராளிடத்தில் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று அந்த கேள்விக்கான பதில் மரியாளிடத்தில் கொடுக்கப்பட்டது. எனவே சாராள் பெற்ற குமாரனும் மரியாள் பெற்ற குமாரனும் இணைந்த இடத்து இடத்திலே இதை நாம் தெளிவாக புரிந்து கொள்கிறோம். அடுத்ததாக தாவீதின் குமாரன், இது சா இது சாலமோனை குறி காட்டுகிறது. ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரத்தின் பதினாலாம் பதினாலு பதினாறு வசனங்களிலே அவர் நான் அவனுக்கு பிதாவாயிருப்பேன், அவன் எனக்கு குமாரனாய் இருப்பான் என்று சாலமோனை குறித்து தாவீதிடத்தில் தேவன் பேசுகிறார். திருமறையிலே வேறு யாருக்கும் இப்படி சொல்லப்படவில்லை. அதாவது சாலமோனுக்கு தாவீது பிதாவா இருந்தாலும், இங்கு சாலமோனுக்கு தாவீது பிதாவா இருந்தாலும், சாலமோன் தாவீதுக்கு குமாரனா இருந்தாலும், தேவன் தான் சாலமோனுக்கு பிதாவா இருப்பேன், அவன் எனக்கு குமாரனா இருப்பார் என்று தாவீதோடு சொல்லுவதாக நாம் இங்கே காண்கிறோம்.
எபிரேயர் முதலாம் அதிகாரத்தின் ஐந்தாம் வசனத்திலே இயேசு கிறிஸ்து அவ இயேசு கிறிஸ்துவுக்கு அவர் பிதா என்றும் இயேசு கிறிஸ்து அவருடைய குமாரன் என்றும் பவுல் அதை உறுதிப்படுத்துகிறார். இயேசு கிறிஸ்து பிதா பிதாவுக்கு குமாரனாய் இருந்த இருப்பது மாத்திரமல்ல, அவர் தாவீதுக்கும் குமாரனாய் இருக்கிறார். தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா என்ற அறைகூவலை நாம் இங்கு காண்கிறோம். எனவே இயேசு கிறிஸ்துவுக்கும் சாலமோனுக்கும் உள்ள இணைப்பை இங்கு நாம் புரிந்து கொள்ளலாம். யூதர்கள் அவரை தாவீதின் குமாரர்கள் என்று தாவீதின் குமாரர் என்று ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் சிலர் அவரை ஏற்றுக்கொண்டார்கள். இதன் காரணம் என்னவென்றால் அவர் பெத்லகேமிலே பிறந்தார் என்பதன் ஆதாரம் வெளிப்படையாக இருக்கவில்லை. அதாவது மத்தேயு இரண்டாம் அதிகார இரண்டாம் அதிகாரத்திலே அகஸ்துராயனை தேவன் ஏவினபடியால் உலகமெங்கும் குடிமதிப்பெழுத வேண்டும் என்று கட்டளை பிறக்கப்பட்டது. இதன் காரணமாக யோசேப்பும் மரியாளும் கலிலேயாவில் உள்ள நாசரேத்திலிருந்து யூதேயாவில் உள்ள பெத்லகேமுக்கு போகிறதை நாம் காண்கிறோம். அகஸ்தராயனின் கட்டளை பிறவாதிருந்தால் யோசேப்பும் மரியாளும் பெத்லகேமுக்கு யூதேயாவில் உள்ள பெத்லகேமுக்கு போயிருப்பார்களா? தேவகுமாரன் பெத்லகேமிலே பிறந்தார் என்பதன் உண்மையை மேய்ப்பர்கள் அறிந்திருந்தார்கள். இந்த சூ இந்த சூழ்நிலை இந்த சூழ்நிலையிலே யூதேயாவில் உள்ள பெத்லகேமிலே இயேசு பிறந்தார். எட்டாம் நாளிலே விருத்த சேதனம் செய்யப்பட்ட அந்த சந்தர்ப்பத்திலே தேவாலயத்திலே சிமியோனும் அன்னாள் என்ற தாயும் அவரை சந்திக்கும் சந்திக்கக்கூடிய ஒரு பாக்கியம் அவர்களுக்கு கிடைத்தது. மத்தேயு இரண்டாம் அதிகாரத்திலே யூதாவுக்கு ராஜாவாக யூதா யூதருக்கு ராஜாவாக பிறந்து பிறந்திருக்கிறவர் எங்கே என்ற சா என்ற சாஸ்திரிகளின் முழக்கம் ஏரோதையும் எருசலேமையும் கலங்க பண்ணினது. இதன் காரணமாக ரெண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் அனைவரும் கொலை செய்யப்பட்டார்கள். தேவகுமாரனை ஏரோது கொன்று போடக்கூடாது என்று யோசேப்பும் மரியாளும் இரவோடு இரவாக எகிப்திற்கு சென்று சென்றதை நாம் காண்கிறோம். ஏரோதின் மரணத்திற்கு பின்பு அவர்கள் திரும்ப இஸ்ரவேலுக்கு வந்தாலும் பல பல அச்சத்தினால் அவர்கள் நாசரேத்திலே இருந்துவிட்டதை இருந்துவிட்டதையும் நாம் காண்கிறோம். இங்கு மத்தேயு இரண்டாம் அதிகாரத்திலே மூன்று தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறு நிறைவேறு நிறைவேறுவதாக எழுதப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவின் பிறப்பில் பெத்லகேமில் அவர் பிறந்ததற்கான வெளியரங்கமான ஆதாரமற்ற நிலையிலே அவரை தேவகுமாரர் என்று யூதர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆபிரகாமின் குமாரன், தாவீதின் குமாரன் என்று அவர் சொல்லப்பட்டாலும் அது எழுத்தின்படி சட்ட ரீதியாக நிரூபிக்கப்படவில்லை. இதுவே யூதர்களுக்கும் கிறிஸ்துவுக்கும் இடையே உள்ள பிரச்சனை. தாம் பெத்லகேமிலே பிறந்த உண்மையை அவர்களோடு அவர் சொல்லாமல் பரலோகத்திலிருந்து பிதா தம்மை அனுப்பினதாகவே அவர் சொல்லுகிறார். யோவான் ஆறாம் அதிகாரத்திலிருந்து தொடர்ச்சியான அதிகாரங்களிலே தாம் தேவனிடத்திலிருந்து அனுப்பப்பட்டவர் என்றும் நானே வானத்திலிருந்து இறங்கின அப்பம் என்றும் அவர் யூதர்களோடு சொல்லும்போது யூதர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. யூதர்கள் முப்பது ஆண்டுகளாக யோசேப்பையும் மரியாளையும் இயேசுவையும் அவருடைய சகோதரரையும் அறிந்திருக்கிறார்கள்.
இதை அவர்கள் எப்படி விமர்சிக்கிறார்கள்? இவன் தச்சன் குமாரன் அல்லவா? இவன் தாய் நமக்கு தெரியாதா? இவன் சகோதரர்கள் சகோதரிகளை நாம் அறிந்திருக்கிறோமே என்று யூதர்கள் அவரை விமர்சித்த இடத்திலே, நான் வானத்திலிருந்து இறங்கினேன், பிதா என்னை அனுப்பினார் என்று சொல்லுகிற அவருடைய வார்த்தைகள் அவர்களுக்கு ஒவ்வாததாக இருக்கிறது. தொடர்ச்சியான அதிகாரங்களில் இயேசுவுக்கும் யூதர்களுக்கும் வாக்குவாதங்களும் சண்டைகளும் விரோதங்களும் வெளிப்பட்டதாக நாம் காண்கிறோம். இந்த இந்த சூழ்நிலையில் ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்தின் பதினைந்தாம் வசனத்தை நாம் நினைவுக்கு கொண்டு வருகிறது. உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன் என்று சர்ப்பத்தை பார்த்து தேவன் சொல்லுகிறார். இந்த தீர்க்க தரிசன வார்த்தைகள் இங்கு நிறைவேறக்கூடிய இடத்திலே நாம் காண்கிறோம். பிசாசுக்கு வித்தில்லை, ஸ்திரீக்கும் வித்தில்லை. அப்பொழுது பிசாசின் வித்து என்றால் யார்? அதாவது யோவான் எட்டாம் அதிகாரத்தின் நாற்பத்தி நாலாம் வசனத்திலே, நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானவனால் உண்டானவர்கள் என்று இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து இயேசு சொல்கிறார். எனவே பிசாசின் வித்து என்பது இஸ்ரவேல் ஜனங்களே. அதுபோலவே ஸ்திரீயின் வித்து என்பது அவள் பரிசுத்த ஆவியினாலே கர்ப்பம் தரித்து இயேசுவை பெற்றெடுத்ததினால் ஸ்திரீயின் வித்து இயேசு கிறிஸ்துவை ஸ்திரீயின் வித்து இயேசு கிறிஸ்து என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன் என்பது இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் உண்டாகக்கூடிய பகை விரோதங்களே. காயினுக்கும் ஆபேலுக்கும் பகை, இஸ்மவேலுக்கும் ஈசாக்குக்கும் பலை பகை, ஏசாவுக்கும் யாக்கோபுக்கும் பகை, யோசே யோசேப்புக்கும் அவருடைய சகோதரருக்கும் பகை, சவுலுக்கும் தாவீதுக்கும் பகை, ஆமானுக்கும் மொர்தெகாய்க்கும் பகை, இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் இயேசுவுக்கும் பகை. பகையை இயேசு சிலுவையிலே கொன்றார் என்று எபேசியர் இரண்டாம் அதிகாரத்தின் பதினாறாம் வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. பகை என்பது ஒரு துஷ்ட மிருகம், அதை நாம் கொல்ல வேண்டும். அதற்கு முன்பாக எபேசியர் இரண்டாம் அதிகாரத்தின் பதினாலாம் வசனத்திலே பகையாகிய நகு நடுச்சுவரை நாம் தகர்க்க வேண்டும். அந்த நடுச்சுவர் ஒரு உயிரற்றதாக இருக்கிறது. உயிரற்ற பகையை நாம் தகர் தகர்க்க வேண்டும். உயிருள்ள பகையை நாம் கொல்ல வேண்டும். யூதர்களுக்கும் இயேசுவுக்கும் உண்டான பகையே அவரை சிறை அவர் அவரை சிலுவையில் அறைந்து கொள்வதற்கான காரணமாக இருக்கிறது. அது ஒரு கொலை பாதகம் என்று அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தின் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆகிலும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று இயேசு பிதாவுடைய சித்தத்திற்கு முழுமையாக ஒப்பு கொடுத்ததே அந்த பலியாக இருக்கிறது. எனவே இந்த கொலைபாதகம் பிதாவின் சித்தமாய் இருந்தபடியால் இயேசு அதற்கு ஒப்பு கொடுத்து பலியாய் பலியானார். எபிரேயர் பத்தாம் அதிகாரத்தின் பத்தாம் வசனமும் பத்தாம் அதிகாரத்தின் பதினாலாம் வசனமும் என்ற இந்த திரு இந்த இரண்டு திருவசனங்களும் இந்த உண்மையை நமக்கு வெளிப்படுத்துகிறது.
அவர் அப்போஸ்தலனாக இறங்கினார் என்பதும் அவர் பிரதான ஆசாரியனாக ஏறினார் என்பதும் நாம் அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மெய்யான உண்மையாக இருக்கிறது. அவர் மரியாளின் மகன் என்பது உண்மைதான், ஆனால் அது தொடரவில்லை. அவர் தாவீதின் குமாரன் என்பது உண்மை என்றாலும் அது நிரூபிக்கப்படவில்லை. எனவே லூக்கா முதலாம் அதிகாரத்தின் முப்பத்தி ரெண்டாம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்தின்படி ஆயிரம் வருட அரசாட்சியிலே அவருடைய பிதாவாகிய தாவீதின் சிங்காசனத்திலிருந்து யாக்கோபின் குடும்பத்தை அரசாளுவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனவே அவர் அப்போஸ்தலனாக இறங்கினார் என்பதும் பிரதான ஆசாரியனாக ஏறினார் என்பதும் உண்மையும் முழுமையுமாக இருக்கிறது. எனவே இந்த முழுமையான, அதாவது இந்த பூரணமான உண்மையை நாம் முழுமையாக ஏற்றுக்கொண்டு முழுமையை, அதாவது பூரணத்தை அடை அடைந்து கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.